சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கருணையே வடிவான பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருட்கருணையினால மீண்டும் உங்களை இறையருள் தேடு பகுதியில சந்திக்கிறத பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு மாசி மாதத்தில் ஓர் விழா, அதுவே மாசி மக பெருவிழா. அந்த மாசி மகத்தை எதற்காக கொண்டாடுறோம்? அதுல புனித தீர்த்தம் ஆடுறது அப்படின்றது ஒரு வழக்கம். அதனால என்ன பலன் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகம் அப்படின்றதே நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரைக்கும் பித்திருக்களுக்கு கர்மா செய்யறது அப்படின்றது மட்டும்தான். இந்த மாசி அப்படின்ற பேருக்கே கும்பம் அப்படின்ற இன்னொரு பேர் உண்டு. மாசி மாதம் அப்படின்னால கும்ப மாசம்னு சொல்லுவாங்க. இந்த கும்ப மாசத்துல கும்பம் அப்படின்ற ஊர் கும்பகோணம். அந்த கும்பம் நிறைந்த கும்பகோணத்துல 12 சிவாலயங்கள், 12 சுவாமி. அதாவது அந்த 12 சுவாமியிலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த 12 மாதங்களுக்கு சிறப்புற்ற சுவாமிகள். அதுல பிரதானமா இருக்கக்கூடியவர் ஆதி கும்பேஸ்வரர், மங்களாம்பிகை உடனவர் ஆதி கும்பேஸ்வர சுவாமி. அவர் தொடங்கி சோமநாதர், அபிமுகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், இப்படியாக மொத்தம் 12 சிவாலயங்கள். அந்த 12 சுவாமிகளும் அந்த மகாமக குளம் அப்படின்னு ஒரு குளம் இங்க இருக்கு. அந்த குளத்தின் அருகாமையில பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர், அதாவது காசியில எப்படி இருப்பாரோ அதை விட ரொம்ப திவ்யமான கோலத்துல காசி விஸ்வநாதர் மேற்க பார்த்த மாதிரி அங்க இருப்பார். அவருடைய ஆலயத்துக்கு அருகாமையில உள்ளாரையே சப்த நதிகளா சொல்லக்கூடிய 7 நதிகள், அந்த 7 நதிகளுக்குண்டான தெய்வங்களும் 7 கன்னிகளா அந்த மகாமக குளத்தை நேரா பார்த்த மாதிரியே இருப்பாங்க. அதுல அந்த மாசி மகத்தினத்துல அந்த 7 அம்பிகைகளுக்கான உற்சவ மூர்த்தங்கள் விசேஷமான முறையில திருமஞ்சனம் சொல்லக்கூடிய அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த புனித தீர்த்தத்துல கொண்டு போய் முக்குவாங்க. அப்போ 12 சிவாலயத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அஸ்திர தேவர்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய விக்கிரகமும் அதே நீர்ல கொண்டு வந்து அபிஷேகம் செய்யும். அது பேர் தீர்த்தவாரி அப்படின்னு பேர். அந்த தீர்த்தத்துல போயிட்டு நம்ம முங்கும் போது நம்மளுடைய பாவங்கள், கர்மாக்கள், செய்த வினைகள், செய்ய போகின்ற வினைகள், நம் முன்னோர்கள் செஞ்ச வினைகள், எல்லா வினைகளும் விதியும் கூட மாற வாய்ப்பு கொண்ட அளவுக்கு சக்திகளை நமக்கு அந்த சிவபெருமான் தர்றதாக ஐதீகம். அதனாலதான் புனித நீர் ஆடுறதுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாதமா இருக்கு. அதுலயும் கும்பகோணத்துல போய் அந்த மாசி மக குளத்துல நீராடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலயும் 12 வருடங்களுக்கு ஒரு முறை வர்றது மகாமகம்னு சொல்லுவாங்க. இன்னும் மகாமகம் வர்றதுக்கு ஒரு 3 ஆண்டு காலங்கள் தான் இருக்கு.
28வது வருஷத்துல மாசி மாதத்துல இந்த மகாமகம் மீண்டும் வருது. அதற்கிடையில வரக்கூடிய மகங்கள் எல்லாம் சின்ன மகங்கள் தான் கொண்டாடுறது வழக்கம். இதுல கும்பகோணம் தவிர்த்து அனைத்து கடற்கரையிலையுமே இந்த மகம் கொண்டாடப்படுறது வழக்கம். பார்த்தோம்னா எல்லா ஒரு சுவாமியும் அலங்காரம் பண்ணி அன்னைக்கு கடலுக்கு போய் தீர்த்தவாரி பண்ணிட்டு வருவாங்க. இங்க நம்ம திருக்கோவிலூர்ல இருந்து உலகளந்த பெருமாள் பல்லக்கு வழியா தூக்கிக்கிட்டு இங்க இருந்து வந்து கடலூர்ல, திருப்பாப்புலியூர்ல, கடலூர்ல இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய தேவனாம்பட்டினம் கடல்ல வந்து தீர்த்தவாரி ஆயிட்டு போவார். இப்படியாக பல தெய்வங்கள் எல்லாம் வந்து அந்த கடல்ல தீர்த்தமாடும் போது, நாமும் தீர்த்தமாடும் போது நம்மளுடைய பாவ வினைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்காக சுவாமி இறங்கி வர்றதாக இது ஐதீகம். அந்த நாள்ல நம்மளுடைய வினைகள்னால நமக்கு பெரிய வினை என்னன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம செய்ய தவறிவிடக்கூடிய வினைகள் தான். அவங்க செய்யக்கூடிய கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய கடமைகளை நம்ம ஒழுங்கா செய்யாதப்பதான் அதுதான் நமக்கு பெரிய வினைகளா அமையும். அந்த மாதிரியான கோளாறுகளை எல்லாம் தீர்க்கணுன்றதுக்காக தான் அன்னைக்கு நாம மகத்துல திதி தர்றதும், அதாவது தெரியாதவர்களுக்கு திதி அன்னைக்கு கொடுக்கறது விசேஷம். அதுலயும் தவறு இல்லை. அடுத்ததான் நம்ம வட்டாரத்திலேயே நடக்கக்கூடியது மகத்துல பெரிய விழாவா நடக்கக்கூடியது மணிமுத்தாத்தங்கரை. மணிமுத்தாறு அப்படின்னு சொல்லும்போது நம்ம விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோவிலுக்கு முன்னாடி ஓடக்கூடிய அந்த ஆற்றுக்கு பெயர் மணிமுத்தாறு. அந்த மணிமுத்தாறுல போய் தலைமுங்கி முன்னோர்களுக்கான திதி கொடுத்து உள்ள இருக்கக்கூடிய பழமலை நாதர்னு சொல்லக்கூடிய விருதகிரீஸ்வர சுவாமியை தரிசனம் பண்ணும் போது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களும் இந்த பிறவியில் செய்யக்கூடிய பாவங்களும் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்தல புராணம் குறிப்பிடுது. இப்படியாக புனித தீர்த்தமாடி பாவங்களை எல்லாம் கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாளாக இந்த மாசி மகப்பெருவிழா விளங்குது. நீங்களும் முடிந்தவரையில் அருகாமையில் இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் ஆலயத்துக்கோ, மணிமுற்றாற்றங்கரையிலையோ, அப்படி இல்லைன்னா தேவனாம்பட்டினம் கடற்கரையிலையோ, அப்படி இல்லை எங்களால கும்பகோணத்துக்கே போக முடியும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மாசி மகாமக குளத்திலேயே போய் முங்கி தங்களுடைய பாவ கர்மாக்களையும் பாவங்களையும் எல்லாம் தீர்த்து வரக்கூடிய நாட்கள்ல நிம்மதியான முறையில நல்லபடியான நல்ல வாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.